நம்மோடு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் கரு.நாகராஜன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் 4 நாட்களில் தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கல் தொடங்க இருக்கிறது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணி என்பது இறுதி செய்யப்படாத நிலையில் எப்படி தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறீர்கள்?
கூட்டணி நிச்சயமாக இறுதி செய்யப்படும். எங்கள் தலைவர்கள் அதற்கான பணிகளில் தொடர்ந்து இருப்பதை தாங்களும் அறிவீர்கள். பல்வேறு புதிய கூட்டணியில் புதிய தலைவர்கள் வந்து இணைந்திருப்பதையும் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றோ அல்லது நாளையோ 2-3 தினங்களில் இறுதி செய்யப்பட்ட கூட்டணி விவரங்களை மாநில தலைவர் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் மற்றும் கிஷன் ரெட்டி அவர்கள், அமைச்சர் வி.கே. சிங் போன்றவர்கள் எல்லாம் இங்கே வந்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய மாநில தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்களும் ஆலோசனையில் இருக்கிறார்கள். எல்லா கருத்துக்களையும் டெல்லியிலிருந்து எங்களுடைய பார்லிமெண்ட் போர்டு முடிவு செய்து அதை அறிவிப்பார்கள். பாரத பிரதமர் அவர்கள் கோவை சேலம் கூட்டத்திற்கு முன்பு கூட எல்லா கூட்டணி விஷயங்களும் இறுதி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கட்சி தொண்டர்களும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை ஏற்கனவே தொடங்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் 19 முதல் கட்ட தேர்தலை தமிழகத்திலிருந்து தொடங்குகிறது என்பது இந்த ஜனநாயக திருவிழாவில் தமிழகம் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் மூன்றாவது முறையும் பாரத பிரதமர் வெற்றி பெற்று மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். ஜெயிக்கப் போகிறார் மோடி என்று தமிழக மக்களில் தொடங்கி இந்தியா முழுவதும் வாக்களிக்க மக்கள் தயாராக கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சில தினங்களில் அனைத்து விஷயங்களையும் எங்களுடைய தலைவர்கள் பூர்த்தி செய்வார்கள்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.